DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரினூடாக இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நிறைய கதைகள் வந்துட்டே இருக்கு. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த கதைகளையும் மற்றவருடைய வாழ்க்கையில் நடந்து கேட்ட கதைகளையுமே அனுப்பிட்டு இருக்காங்க. இப்படி கதைகள்லாம் வரும்பொழுது சில நேரங்களில் வந்து இது விழிப்புணர்ச்சியாக இருக்கலாம், சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கலாம், இப்படி ஒரு நிகழ்வு நடைபெறாமல் தடுப்பதற்கு ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எடுத்த மூன்று கதைகளும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான பாதையில் வித்தியாசமான பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறது. போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில ஆரம்ப கதை என்ன அப்படின்னா, ஒரு அழகான தம்பதிகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது படித்து முடித்து 23 வயது அவருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களிருந்து கிட்டத்தட்ட 7 வருட வித்தியாசம். அப்போ அவருக்கு வந்து திருமணம் முடிக்கும் பொழுது 30 வயது. வீட்டில் பார்த்து பேசி செய்து கொடுத்த ஒரு திருமணம். அந்த பெண் வந்து ஏ லெவல் வரை படிச்சிருக்காங்க, நல்ல ஒரு சிறந்த பாடசாலையில் படிச்சிருக்காங்க, ஆங்கில அறிவு நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டாக்டர், ரொம்ப ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. பேசுறதுக்கு பழகிறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு வழிகாட்டியாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருந்த ஒரு மனிதர் சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் வந்து சொந்த ஒரு கிளினிக்கும் நடத்திக்கிட்டு தான் இருக்காரு. அந்த கிளினிக்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பெண் இருக்காங்களா, அவங்களும் நல்லா படித்தவங்க அப்படின்றதுனால அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஹெல்பிங் ஒர்க்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. யாரும் வந்தால் மருந்து போடுறது, அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்டு அவங்கள வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறது, சின்ன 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 வேலையில் பழக்கி அதுக்கப்புறம் வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கிறது, புக்கிங்ஸ் எடுக்கிறது, இது எல்லாமே அவங்க பழகி ரொம்ப அழகாக வந்து ஒரு சின்ன கிளினிக் ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஒற்றுமையாக ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து நிறைய விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிப்பாங்க, கலந்து உரையாடுவாங்க, வெளிநாட்டு பிரயாணங்கள் கூட போவாங்க, விடுமுறை காலங்களை எடுத்து ரொம்ப அழகாக போயிட்டு நிறைய நாடுகளை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இலங்கையை பொறுத்தவரையில் நிறைய பிரதேசங்களுக்கு பயணம் செய்து சிறப்பான பிரதேசங்களில் என்னென்ன விடயங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. அப்போது எங்களுடைய அழகான திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 20-21 வருடங்கள் பயணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பயணம் ரொம்ப அருமையாக செழிப்பாக நடந்துட்டுருக்குது. நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அவர்களுக்குள் எப்படி ஒரு புரிந்துணர்வு இருந்தது அப்படின்னா, நல்ல ஒரு புரிந்துணர்வு இருந்தது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. கேட்குறவங்க பார்க்குறவங்க எல்லாமே சொன்ன விடயம். ஆனால் அவங்களுக்குள் ஏதோ ஒரு மனக்கசப்பு இருந்திருக்கு. அது என்ன மனக்கசப்பு அப்படின்னு இதுவரை யாருக்குமே தெரியலை. அந்த மனக்கசப்பு கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய அளவு வருது. ஒரு வருடமாக அந்த மனக்கசப்பு இருக்கத்தான் செய்யுது. வீட்டில் வந்து அவங்கவுங்க வேலையை செய்கிறாங்க, பேசுகிறாங்க. இருந்தாலும் அந்த மனக்கசப்பு ஒரு வெறுப்பை ஏற்படுத்துகிறது. பிரிந்து வாழ்ந்துடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம், இருவரும் பிரிந்து வாழலாம் அப்படின்ற ஒரு முடிவு கூட எடுக்கக்கூடிய ஒரு தருணத்தை கொடுக்குது. அப்போது பெற்றோர்கள்ட்ட பேசுகிறாங்க, பிரிந்து விடுவோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போது உறவினர்கள்லாம் இல்லை, கொஞ்ச நாள் கேப் விடுங்க, உடனடியாக முடிவு எடுக்காதீங்க, கலந்து ஆலோசித்து பேசி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கொண்டு போக முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப அழகான ஒரு கப்பிள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும் பொழுது. அப்போ இத்தனை வருடங்கள் நீங்கள் இவ்வளோ அழகாக செழிப்பாக வாழ்ந்த நீங்கள் எந்த ஒரு காரணமாகவே இருக்கலாம், ஆனால் அதை பேசி தீர்த்து வைத்துக் கொள்ளலாமே. புரிந்துணர்வோடு தானே திருமண வாழ்க்கை இல்லையா? எடுத்தோம் இல்லை இது நாங்கள் எங்களுக்கு வேண்டாம் என்று ஒரு முடிவெடுக்கிறது வந்து சரியான முடிவு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாலுமே அவர்களுக்குள்ளே இருந்த அந்த மனக்கசப்பு பிரிவை ஏற்படுத்தியது. இருவரும் விவாகரத்துக்கு விண்ணப்பித்து விவாகரத்தை பெற்றுட்டாங்க அப்படின்றது அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அவரவர்களுடைய பாதையில் அவங்கவுங்க பயணம் செய்கிறாங்க. அவர் அவருடைய தொழிலை அவர் செய்துட்ருக்காரு. இப்போ இவங்க வீட்டில் இருந்து ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ இவங்களுடைய வாழ்க்கை என்பது இப்படித்தான் பயணிக்கிறது. அப்போது திருமணம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து வேறு வேறு இடத்திலிருந்து இருவர் சேர்ந்து பயணிக்கிறாங்க. பேசி கொடுத்த திருமணமாக இருக்கலாம், காதல் திருமணமாக இருக்கலாம். ஆனாலும் இருவர் சேர்ந்து ஒரு பாதையில் பயணிக்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சாதாரணமாக தனியாக பயணித்தாலே எத்தனையோ பிரச்சனைகள், இருவர் சேர்ந்து பயணிக்கும் பொழுது எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். பேசி கலந்து ஆலோசித்து வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய கால பயணம். இது வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு நீங்கள் மனசால பேசி சந்தோஷமாக வாழ பழகிக்கொள்ளணும். சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பெருசாக்கி பிரிவு என்ற ஒன்றை ஏற்படுத்தி கொண்டால் எதற்காக இந்த வாழ்க்கை என்பது பலரது கேள்விக்குறியாக தன்னை மாற்றிக்கொள்ளும் இல்லையா? அதனால இவர்களுடைய விவாகரத்து என்பது நிறைய உறவினர்களுக்கு இன்னும் கவலையையும் வருத்தத்தையும் கொடுத்திருக்கு அப்படின்னு அந்த நண்பர் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க பேரையும் ஊரையும் குறிப்பிடல. ஒரு விவாகரத்து வந்து சில நேரங்களில் வந்து சில இடங்களில் வந்து அவசியமாக அமைகிறது. அது பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் சில நேரங்களில் வந்து அது தேவையில்லை, பேசி தீர்த்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விடயம் இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில முதல் கதை கேட்டாச்சுல, வாங்க ரெண்டாவது கதை கேட்கலாம். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில வந்து இந்த ரெண்டாவது கதை வந்து எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த கடிதம் வந்து கொழும்புலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடிதத்தை வாசிக்கும் பொழுது எனக்குள் இருந்த மனவேதனை என்பது இன்னும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன், எதுக்கு, என்ன காரணமாக இருந்தாலும் எதற்காக இப்படி பண்ணினாங்க அப்படின்ற ஒரு கேள்வி என் மனசுல இருக்கு. என்ன அப்படின்னு நான் சொல்றேன். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஆண் குழந்தைகள். அப்பா வந்து நல்ல வேலையில இருக்காரு, அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. ஒரு அருமையான குடும்பம், 5 பேர்கள் உள்ள ஒரு அருமையான குடும்பம். அதாவது இவங்க மூத்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா 10 வயது, ரெண்டாவது பையனுக்கு பார்த்தீங்கன்னா 9 வயது, அடுத்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா 7 வயது, 3 அடுத்தடுத்து வயது. அப்போ எல்லாருமே என்ன 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு இப்படி தான் படிச்சுட்டு இருப்பாங்க. 5ஆம் வகுப்பு வரை படிச்சுட்டு இருப்பாங்க வைங்களேன். ஸோ இப்படி ஒரு குடும்பம். அப்போ அம்மாவுக்கு பொறுப்பு அதிகம், பிள்ளைகளை வந்து பாடசாலைக்கு அனுப்பணும். அது 3 ஆண் குழந்தைகள் கண்டிப்பாக வீட்டில் என்ன பண்ணுவாங்க, குழப்படி செய்வாங்க, சேட்டை நிறைய பண்ணுவாங்க. இருந்தாலும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், அப்படித்தானே? அப்போ இப்படி இருக்கிற அந்த குடும்பத்தில் என்ன அப்படின்னா, அம்மாவுக்கு வந்து சில நேரம் குழப்படி செய்யும்போது கோவம் வருமா, சில நேரங்களில் தன்னை அடக்க முடியாத அளவுக்கு கோவம் வருமா, தன் கோவத்துல என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் அப்படின்னு யோசிக்க முடியாத அளவுக்கு அந்த கோவம் வருமா. இதை எத்தனையோ தடவைகளை வந்து அவங்க அப்பா சுட்டி காட்டியிருக்கிறாரு.
இந்த கோபம் என்பது சில நேரங்களில் வந்து குடும்பத்தில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்திடும் இல்லையா அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலுமே அவங்க கோவப்படுறது அதிகம். இந்த சந்தர்ப்பம் என்ன நடந்தது அப்படின்னா, இவங்களுடைய மூன்றாவது பையன் இருக்கார்ல, இந்த 7 வயது நிரம்பிய பையன், அவர் வந்து பாடசாலையில் வந்து ஒரு நல்ல பாடசாலையில் படிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ பாடசாலையில் வந்து ஒரு சின்ன நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து ஒரு காசு வாங்கியிருக்காரு போல இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு தான் அவருக்கும் வந்து ஏதாவது வாங்கி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. வாங்கிட்டு வரும்போது இந்த ஃப்ரெண்டுடைய வேன் வந்ததுனால அந்த ஃப்ரெண்டு வந்து கிளம்பி போயிட்டாரு. அப்போ இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த காசில் தானும் வாங்கி சாப்பிட்டுட்டு மிச்ச மிகுதியையும் அந்த கடையிலேருந்து பெற்றுக்கொள்ளாமலே வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போன பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த வீட்டில் போய் அந்த முதல் ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவர் போய் சொல்லியிருக்காரு, என் ஃப்ரெண்டுக்கிட்ட காசை கொடுத்துட்டு வந்துட்டேன், ஏதோ உணவுப் பொருள் வாங்குறேன்னு சொன்னாரு, நான் வாங்காமல் வந்துட்டேன். அவங்க அம்மா கிட்ட சொல்ல, அவங்க அம்மா வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, இப்படி காசை கொடுத்தாராமே, என்ன நடந்தது அப்படின்னு. ஆனால் இது வெறும் சின்ன பையன்லேயே 7 வயதுலேயே இவருக்கும் சரி விவரம் சொல்ல தெரியல. அப்போ பேலன்ஸ் வாங்கலை போல இருக்கு. அப்போ இவங்க அம்மாவுக்கு வந்து ஏன் அடுத்தவங்க கிட்ட நீங்கள் காசு வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்ற ஒரு எண்ணம். பேலன்ஸுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. அப்போ உள்ளுக்குள்ளே அவருக்கு ஒரு கோவம் அவங்க அம்மாவுக்கு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நல்லா கரண்டி எடுத்து அடுப்பில் வச்சு அந்த பையன் கையில் வந்து சூடு வச்சுட்டாங்க. அந்த சூடு வச்ச உடனே அந்த பையன் எவ்வளோ துடிச்சிருப்பாரு, எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கு. இவ்வளோ நாள் அன்பாக பாசமாக பார்த்துட்டு இருந்த அம்மா கோவப்படுவாங்க, அதட்டுவாங்க, அடிப்பாங்க, சரி அதுவும் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் இப்படி ஒரு வேதனையை கொடுத்துட்டாங்களே அந்த பையனுக்கு எப்படி இருக்கும். பிறகு பாடசாலைக்கு போயிருக்காங்க. பாடசாலையில் வந்து இந்த காயத்தை பார்த்துருக்காங்க. பார்த்து பெற்றோர்களை அழைத்து பேசி மேலதிகமாக அதற்குரிய நடவடிக்கைகள் கண்டிப்பாக எடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க பாடசாலையில். இது என்ன அப்படின்னா, அவங்க அப்பா சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, அம்மாவுக்கு வந்து அதிகமான கோபம் வரும்பொழுது அம்மா வந்து தான் என்ன பண்ணுறோன்றது அவங்களுக்கு புரியுதில்லை, அவங்களுக்கு வந்து சரியான ஒரு முறையில் வந்து சிகிச்சை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த பையன் வந்து வேணுக்குன்னு அவர் தவறு செய்யலை, தெரியாமல் அந்த சின்ன குழந்தை யோசிக்காம ஏதோ ஒன்று பண்ண அது ஒரு பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சு இன்னைக்கு உடல் ரீதியான ஒரு சின்ன பிரச்சனைன்றதை விட அந்த காயம் ஆறும் பொழுது அவருக்கு எவ்வளோ அது வேதனை கொடுக்கும். அந்த தழும்பு என்பது எத்தனையோ காலத்திற்கு அவர் கையில் இருக்க தான் போகுது. அப்போ அந்த தாய்க்கு வந்து அதை பார்க்கும்போது மனசு வலிக்காதா, நம்ம ஏன் அவசரப்பட்டு செய்தோம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு ஏற்படாது. அவங்களுக்குரிய நடவடிக்கையை பாடசாலையில் கண்டிப்பாக எடுப்பாங்க. இருந்தாலும் இது ஏன் நடக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். கோபம் வரத்தான் செய்யுங்க, யாருக்குமே கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கோபத்தை எங்களுக்குள் அடக்கி கொள்ள வேண்டும். இந்த கோபம் வந்து அந்த மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குமையா இருந்தால் அந்த கோபம் உங்களுக்கு தேவையே இல்லை. இப்போ நம்ம அநேகமாக அதிகமாக எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்களில் சில படங்களை எடுத்து போடுறாங்க, சில வீடியோ எடுத்து போடுறாங்க. இந்த குழந்தைகளை அடிக்கிற மாதிரி, துன்புறுத்துகிற மாதிரி, கஷ்டப்படுத்துகிற மாதிரி வீடியோக்களை அனுப்பிட்டே பகிர்றாங்க நிறைய பேர். அதை பார்க்கும்பொழுது மன உளைச்சலாக இருக்குது. அந்த வீடியோவை எடுக்கிறவரையும் அது தடுக்கலை அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருடைய மனசுலையுமே இருக்குது. அந்த குழந்தை வந்து அது அதனுடைய உலகம், அது வந்து வித்தியாசமான உலகம். அதான் சொல்லியிருக்காங்க, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பொய் சொல்லவும் தெரியாது. அது வந்து சமுதாயத்துக்கிட்ட இருந்தா நிறைய தேவையற்ற விடயங்களை கற்றுக்கொள்ளுது. அதுக்கிட்ட அந்த குழந்தைகிட்ட தேவையற்ற விடயங்கள் எதுவுமே கிடையாது. அப்ப கற்றுக்கொள்ளும் விடயங்களை தான் நாளை அதை செயல்படுத்தும். ஆனா அந்த குழந்தைய வந்து நம்ம எப்பவுமே குழந்தை மனசோட நம்மளும் குழந்தை மனசா இருந்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து சிறப்பா வளர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும். கண்டிக்கணுங்க, கண்டிக்க வேண்டிய இடத்துல பிள்ளையை கண்டிக்கணும். அதே நேரத்துல ரொம்ப அதிகமா அடிச்சு காயப்படுத்துற அளவுக்கு அந்த குழந்தையினுடைய மனசையும் உடலையும் நம்ம காயப்படுத்துற அளவுக்கு கண்டிப்பா இருக்கக்கூடாது. பெற்றோர்கள் வந்து நிறைய பெற்றோர்கள் வந்து நான் பார்த்திருக்கேன், குழந்தையை ரொம்ப அன்பா செல்லமா வளர்க்குறதையும் பார்த்திருக்கேன். அந்த குழந்தை என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுறதையும் பார்த்திருக்கேன். குழந்தையினுடைய சந்தோஷத்துல தான் தான் வாழ்க்கையே இருக்குன்ற எத்தனையோ பெற்றோர்கள் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இல்லாட்டி ஏங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்காகத்தானே ஓடி ஓடி உழைக்கிறாங்க, நல்ல பாடசாலையில கொண்டு போய் சேர்க்குறாங்க, நல்லா படிக்கணுன்றாங்க, நல்ல உடை உடுப்பு துணி எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. எதுக்கு? தன்னுடைய குழந்தை சமுதாயத்தில் நல்லா இருக்கணும்னு எத்தனையோ பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு வாழ்றாங்க. சில பெற்றோர்கள் செய்யும் விடயம் சில நேரங்களில் சமுதாயத்தில் ஒரு பெரிய ஒரு கேள்வியாக மாற்றப்படும். அதனால சந்தோஷமா இருங்க. குழந்தைகள் செய்யும் பிழைகளை வந்து எடுத்து சொல்லுங்க, கண்டிப்பா அவங்களும் கேட்டுக்குவாங்க. போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில அடுத்த கதை கேட்டுடலாமா? இந்த கதை வந்து இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கதை நடந்தது வந்து கொழும்புல தான். நானும் கொழும்புல தான் இருக்கேன். பேரையும் ஊரையும் சொல்ல விரும்பவில்லை. இருந்தாலுமே இந்த கதையை நான் சொல்றது வந்து இது எனக்கு இந்த கதை கேட்டவங்களுக்கு ரொம்ப கவலையா இருந்தது அப்படின்றதுனால அந்த கதையை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல வந்து ஒரு ஃபேமிலி இருந்தது. அம்மா, ஒரு பெண், அவங்களுக்கு அவங்களுடைய பையன் ஒரு ஆள் வெளிநாட்டில் இருக்கிறாரு. அவருடைய உழைப்பில் தான் அந்த குடும்பம். அப்பா வந்து சின்ன வயசுலேயே தவறிட்டாங்க. அதனால அந்த பையன் வந்து கஷ்டப்பட்டு அவங்க அம்மா படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி அங்கேருந்து என்ன பண்ணுவார்னா பெற்றோர்களுக்கு தேவையானதும் தன்னுடைய அக்காவுக்கு தேவையானதையும் செலவையும் அனுப்பி அந்த குடும்பம் வந்து அப்படி ஒரு சூழ்நிலையில் ஓரளவு சிறப்பாக தான் இருந்தாங்க. இவங்க தம்பிக்கு திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அக்காவுக்கு திருமணம் முடிக்கணும்ல, அப்போ அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 28 வயசுலேருந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமே. 28 வயசுலேருந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வரன் வருது, அப்படி வரன் வருது, இப்படி வரன் வருது அப்படின்னு காலம் ஓடிட்டே இருக்குது. ஓடிட்டே இருக்கும்பொழுது அவங்க 33 34 வயதாகுது. வயதாகும் பொழுது அப்போது அக்காவே சொல்கிறாங்க, எனக்கே வயதாயிட்டிருக்கு, அப்போ தம்பிக்கும் வந்து 30 வயதாயிட்டுல, அவருக்கும் திருமணம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கும் ஒரு திருமணம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு உடனடியாக சரி வந்து அவருக்கு வந்து அவர் இங்கே வந்து இலங்கைக்கு வந்து திருமணம் முடித்து பெண்ணை வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டார். ஸோ அவங்க சிறப்பாக வாழ்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அக்காவுக்கு ஒரு திருமணம் பேசுகிறாங்க. பேசி நிச்சயம் பண்ணிட்டாங்க. நிச்சயம் பண்ணணும் ஒரு சந்தோஷமாக, அக்காவுக்கு ஒரு நிச்சயம் பண்ணிட்டோம். ஒரு இப்போ அந்த நிச்சயம் பண்ணும்பொழுது அவங்களுக்கு 34 வயதாகுது. அப்போ கல்யாணம் முடிஞ்சிடணும் ஒரு சந்தோஷம். அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ஏதோ அவங்களுக்குள்ள வந்து ஃபோனில் பேசும்பொழுது ஏதோ கருத்து முரண்பாடு வர அந்த திருமணம் உடைஞ்சிருச்சு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதை பேசி முடித்த கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஃபோனில் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த திருமணம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நிறுத்தப்பட்டதுனால சரி அப்படின்னு இன்னும் அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து திருப்பியும் தேடிட்டே வராங்க. இப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு 45 வந்து நிரம்பிய ஒரு மணமகன் கிடைக்குது. அதுக்கப்புறம் அவரை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பேசி முடிவு பண்ணி நாள் குறித்து திருமண அழைப்பு இதெல்லாம் அடித்து கல்யாணத்துக்கெல்லாம் தயார் பண்ணி எல்லாருக்குமே கொடுத்துட்றாங்க. கொடுத்து கொழும்புல தான் கல்யாணம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாருக்குமே கார்டு கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. திருமணம் நடக்கிறதுக்கு இன்னும் 3 நாட்கள் இருக்குது. சரி, அதுக்கு ஒரு முதல் நாளாக வருவாருன்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் ஃபோனில் அவர் பேசிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனாலும் வரவில்லை. என்ன காரணம் ஏது காரணம்னு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. கல்யாண நாளும் வந்தது, அதற்கு முதல் நாள் அவர் வரமாட்டாருன்றது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அப்போது அதுக்கப்புறம் அவருக்கு தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்த அவர் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லலை, ஃபோனே அவர் எடுக்கலை அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? எத்தனையோ திருமணங்கள் பார்த்து ஒரு திருமணம் நடக்க வேண்டிய ரீதியில் காடையும் அடித்து அந்த காடையும் எல்லாருக்கும் கொடுத்து கல்யாண நாள் நெருங்கி அவர் வரல அப்படின்னா எவ்வளோ கவலையாக இருக்கும். அப்போ முதல் நாள் என்ன பண்ணுறாங்க, எல்லா உறவினர்களுக்கும் ஏதோ வகையில் தகவலை அனுப்பி அந்த திருமணம் வந்து நடக்காது அப்படின்ற விடயத்தை தெரிவிக்கிறாங்க. அவங்களுடைய மனவேதனை எப்படி இருக்கும். இப்போது அந்த அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா 48 வயது ஆயிடுச்சுங்க. இப்போ அவங்க இப்போ எழுதும் பொழுது கல்யாணமே வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இப்படியே எங்கள் அம்மாவினுடைய காலம் வரை எங்கள் அம்மாவை நான் பார்த்துக்கிட்டு எங்கள் அம்மா கூடயே நான் எடுக்கிறேன் அப்படின்ற ஒரு முடிவை அவங்க எடுத்துட்டாங்க. அதற்கு பிறகு பார்க்கலாம், வாழ்க்கை எனக்கு ஒரு பாதை கொடுக்கும், இப்படியே வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் ரொம்ப பொறுமைசாலியான ஒரு நல்ல ஒரு பெண் அப்படின்றத நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஆனால் அவங்களுடைய அந்த தைரியம், வாழ்க்கையில் எத்தனை முறை பிரச்சனை வந்தாலும் துயரம் வந்தாலும் இல்லை ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற ஒரு தைரியம், அம்மாவுக்காக நான் துணிச்சலாக இருப்பேன், வாழ்வேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதை நான் அப்படி சொல்லணும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, வாழ்க்கை வந்து எப்படியும் இருக்கலாம், நம்ம கற்பனை பண்ண மாதிரி இருக்கலாம், நம்ம நினைச்ச மாதிரி இருக்கலாம், நம்ம நினைக்காத மாதிரி இருக்கலாம். ஆனால் எது எப்போ எப்படி நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் ஒரு பக்குவமும் மனதைரியத்தை மனதுக்குள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்ற விடயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை என்பது எழுதப்பட்ட கதை. இந்த எழுதப்பட்ட கதையில் கதாபாத்திரமாக நாங்கள் நடித்து கொண்டிருக்கின்றோம். அப்போது நம்ம சில நேரங்களில் நினைச்ச சில விஷயங்கள் நடந்தால் எவ்வளோ ஒரு கொண்டாட்டம், சந்தோஷமாக இருக்கும் இல்லை? சில நேரங்கள் நடக்காட்டி மனசு சோர்ந்துடும். அந்த மனசுக்கு தைரியம் சொல்லுங்கள், இல்லை நாளையும் ஒரு நாள் இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு பொழுது இருக்கிறது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை மனசுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வெற்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.